ஒரு மனிதனுடைய பிறப்பு இறப்புங்கிறது கடவுளால தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. அதை மாற்றி அமைக்க எந்த ஒரு மனிதனாலையும் முடியாது. யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் ஏற்படும். ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா அவனுடைய உடம்பிலிருந்து பிரியக்கூடிய அந்த உயிர் ஆவி வடிவத்துல ஒரு வருட காலம் பயணிச்சு யமனுடைய யமபுரியை சென்றடையும். அப்படி யமலோகத்தை அடைஞ்ச அந்த ஆத்மாவோட பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் அதற்கு சொர்க்கமா இல்ல நரகமானு யமதர்மன் முடிவு செய்வாரு. இப்படி யமலோகத்தையும் சென்றடையாம பூமியில வாழ்வதற்கு உடலும் கிடைக்காம சில ஆத்மாக்கள் பூமியிலேயே அங்கேயும் இங்கேயும் சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கும். அதுதான் பிரேத ஜென்மம். இந்த பிரேத ஆத்மாக்களை பற்றிய என்னுடைய தேடல்கள் என்ன கொண்டு போய் நிறுத்தின இடம்தான் கருட புராணம். வியாச மகரிஷி எழுதின பதினெட்டு புராணங்கள்ல இந்த கருட புராணமும் ஒன்று. ஒரு நாள் விஷ்ணு பகவான் தன்னுடைய வாகனமான கருடன் மேல அமர்ந்துகிட்டு ஈரேழு பதினான்கு உலகங்கள்ல யமலோகத்தை தவிர மற்ற பதிமூன்று உலகங்களையும் சுற்றி பார்த்துக்கிட்டே வராரு. அப்படி சுற்றி பார்த்துக்கிட்டே போன உலகங்கள்ல பூலோகமும் ஒன்று இல்லையா? அந்த பூலோகத்தை கடந்து போறப்ப இறந்து போன ஒரு சடலத்தை தூக்கிக்கிட்டு அவருடைய உறவினர்கள் அழுதுகிட்டே பின்னாடியே போறத கருடன் பாக்குறாரு. அத பார்த்த கருடனுடைய மனசுக்குள்ள சில சந்தேகங்கள் ஏற்பட்டுச்சு. தன்னுடைய மனசுக்குள்ள ஏற்பட்ட சந்தேகங்களை கருடன் ஒவ்வொன்றா கேட்க ஆரம்பிக்க அந்த எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான தன்னுடைய பதில்களை தந்து கருடனை ஆச்சரியப்பட வைக்கிறாரு விஷ்ணு பகவான். இந்த மொத்த கேள்விகள் மற்றும் பதில்களோட தொகுப்பு தான் கருட புராணம். கருட புராணத்துடைய நோக்கம் உங்களை பயமுறுத்துறது கிடையாது, உங்களை பக்குவப்படுத்தி நல்ல வழியில செயல்பட வைக்கிறது மட்டும்தான். மற்ற புராணங்களை ஒப்பிடும்போது மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே இங்கு சொல்லப்பட்டிருக்குது. பிறப்பு இறப்பு ஏன் ஏற்படுது, சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, என்ன செஞ்சா சொர்க்கம் கிடைக்கும், என்ன செஞ்சா நரகத்துக்கு தள்ளப்படுவோம், என்ன செஞ்சா மோட்சம் கிடைக்கும், அடுத்த பிறவி இருக்கா இல்லையா, தீராத நோய்க்கு என்ன காரணம், இந்த மாதிரியான எல்லா தகவல்களுமே கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஒரு மனிதன் வாழ்க்கையில ஒரு தடவையாவது கருட புராணத்தை கண்டிப்பா படிக்கணும். அப்போதான் தவறுகள் குறையும். போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியலையே, இந்த ஜென்மத்துல இவ்ளோ கஷ்டப்படுறனேன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு தடவையாவது நீங்க நினைச்சிருப்பீங்க இல்லையா? அந்த தேடலுக்கான விடையும் இந்த கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்குது. இப்படி கருடன் அடுக்கடுக்கா தன்னுடைய கேள்விகளை முன்வைக்க எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்றாரு விஷ்ணு. இப்படி கருடனால கேட்கப்பட்ட கேள்விகள்ல ஒரு முக்கியமான கேள்வியும் அதற்கான பதிலும் தான் இன்றைய காணொளி. இது கருட புராணம் பார்ட் சிக்ஸ். உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் பேரு zero dreams.
கருடன் விஷ்ணு பகவான வணங்கி, பரந்தாமா, யாருக்கெல்லாம் பிரேத ஜென்மம் கிடைக்கும், அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு கேக்குறாரு. இந்த கேள்விக்கான விடைய விஷ்ணு பகவான் ஒரு கதையா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கருடனோடு சேர்ந்து நம்மளும் அந்த கதையை கேட்கலாமா? வாங்க. திரேதா யுகத்துல பப்ருவாகன்னு ஒரு மன்னன் மகோதயம்னு ஒரு நகரத்தை தலைநகரா வச்சுக்கிட்டு ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. ஒரு பொழுது கூட தன்னுடைய கடமையிலிருந்து தவறியதே இல்ல. மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் நேராம தன்னுடைய உறவினர்களை போல மதிச்சு காத்து வந்தாரு. அவருடைய ஆட்சி திறமையால மக்கள் எந்த ஒரு பயமும் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதே போலவே அவரும் திருமணம் செஞ்சுக்கிட்டு தன்னுடைய மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு. இந்த பப்ருவாகனுக்கு வேட்டையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். கண்ணுல படுற எல்லா மிருகங்களையும் நொடி பொழுதுல வேட்டையாடிடுவாரு. அவருடைய அம்பு பட்டு இதுவரைக்கும் ஒரு விலங்கு கூட தப்பிச்சதே கிடையாது. எப்பவும் போலவே ஒரு நாள் சிங்கம், புலி, சிறுத்தை, மான்னு கண்ணுல படுற எல்லா மிருகங்களையும் வேட்டையாட ஆரம்பிச்சாரு. இப்படி வேட்டையாடிக்கிட்டே தொடர்ந்து முன்னேறி போக ஒரு அழகான புள்ளிமான் பப்ருவாகனுடைய கண்ணுல பட்டுடுச்சு. வில்லை எடுத்து நாணேற்றி குறி பார்த்து அந்த மான் மேல அம்பெய்துறாரு. அந்த அம்பு பட்டு அந்த மான் அப்படியே கீழே விழுந்துடுச்சு. ரத்த துளிகளோட கீழே விழுந்து மயங்கி போன அந்த மான் சில நொடியிலேயே மறுபடியும் எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்குது. பப்ருவாகனுக்கு ஒரே ஆச்சரியமா போகுது. என்னடா இது, என்னுடைய அம்பு பட்டு இதுவரைக்கும் எந்த ஒரு விலங்குமே தப்பிச்சது கிடையாது, இந்த மான் மட்டும் எப்படி மறுபடியும் எந்திரிச்சு ஓடுதுன்னு. அந்த புள்ளி மானை எப்படியாவது வேட்டையாடியே ஆகணும்னு தன்னுடைய மனசுக்குள்ள முடிவு பண்ணி மறுபடியும் ஒரு அம்பு எடுத்து எய்துறாரு. பட்ட இடத்திலேயே படுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏற்கனவே அடிபட்ட அந்த இடத்திலேயே மறுபடியும் அம்பு எய்துறாரு பப்ருவாகனன். மறுபடியும் மயங்கி விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்குது அந்த புள்ளிமான். முன்ன விட வேகமா ஓட ஆரம்பிச்சு மறைஞ்சும் போயிடுது. அந்த மானுடைய உடம்பிலிருந்து சிதறிய ரத்த துளிகளை பின்பற்றி மெதுவா நடக்க ஆரம்பிக்கிறாரு பப்ருவாகனன். நடந்து நடந்து ரொம்ப தூரம் வந்துட்டாரு. ஆனாலும் அந்த மானை பிடிக்க முடியல. இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து போனதுமே அந்த ரத்த துளிகள் மறைஞ்சு போயிடுது. இவ்வளவு நேரமா துரத்திக்கிட்டு வந்த மானும் கிடைக்கல, பின்னாடியே வந்த வீரர்களும் வழி மாறி போயிட்டாங்க. பசிய விட தாகம் தான் அதிகமா இருந்துச்சு. பக்கத்துல அங்கேயும் இங்கேயும் தேடி ஒரு குளத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. தாகம் தீர தண்ணீர் குடிச்சிட்டு பக்கத்துல இருந்து ஒரு ஆலமர நிழல்ல போய் உட்கார்றாரு. அதுவோ யானை, புலி, சிங்கம், சிறுத்தைன்னு மிருகங்கள் நிறைந்த அடர்ந்த காடு. என்னதான் தைரியமான ஒரு ஆண்மகனா இருந்தாலும் கூட, நாட்டுக்கே அரசனா இருந்தாலும் கூட, அந்த நிமிஷம் தன்னுடைய மனசுக்குள்ள இருந்து ஒரு சின்ன பயம் எட்டி பாக்குது. அப்ப திடீர்னு பின்னாடி இருந்து ஒரு குரல், அரசரே பயப்படாதீங்க அப்படின்னு. அப்பாடி, வீரர்கள் வந்துட்டாங்கன்னு திரும்பி பார்த்தா பப்ருவாகனன் அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போறான்.
ஏன்னா அங்க இருந்தது வீரர்களே கிடையாது. ரத்தம், தசை, நரம்பு, எலும்புன்னு எதுவுமே இல்லாத ஒரு பிரேதாத்மா. பப்ருவாகனன் பயந்து போய் ஆன்னு கத்தவே செஞ்சுட்டாரு. அப்ப மெதுவா அந்த பிரேதாத்மா பேச ஆரம்பிக்குது. அரசரே, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, நான் உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டேன், உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன்னு. இத கேட்டதுக்கு அப்புறமா தாங்க பப்ருவாகனுடைய மனசுக்குள்ள இருந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுது. யார் நீ? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க எதுக்கு வந்த? என்கிட்ட இருந்து உனக்கு என்ன உதவி கிடைக்கும்னு பயத்துல சரமாரியா கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போறான். அப்போ அந்த பிரேதம் சொல்லுச்சு, அரசரே, என்னுடைய பேரு தேவன். நீங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற இதே நகரத்துல வைத்தேசம்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வைசிய குலத்துலதான் நான் பிறந்தேன். திருமணம் செஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தேன். ஒரு நாள் கூட என்னுடைய கடமைகள்ல இருந்து தவறியதே கிடையாது. ஆறு குலங்களை எல்லாம் சீரமைக்கிறது, பெரியவங்களை மதிச்சு மரியாதை தர்றது, கடவுளை வழிபடுறது, தான தர்மங்கள் செய்யறது, ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யறது, அன்னதானம் செஞ்சு பசிய போக்குறது, நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறது, பெற்றவங்களை பேணி காக்குறதுன்னு என்னால முடிஞ்ச எல்லா விஷயங்களையும் என் வாழ்நாள் முழுக்க செஞ்சுட்டு வந்தேன். ஆனா இவ்வளவு செஞ்சும் கூட புத்திர பாக்கியம் இல்லாம போயிடுச்சு. என்னுடைய ஆயுள் முடிஞ்சு சொர்க்கத்தை அடையிற எல்லா தகுதிகளும் எனக்கு இருந்தும் கூட இறந்து போன எனக்கு காரியம் செய்ய ஒரு மகன் இல்லாத காரணத்தினால என்னால யமலோகத்தை அடைய முடியாம போயிடுச்சு. அதனாலதான் இப்படி பிரேதாத்மாவா அழிஞ்சிட்டு இருக்கேன்னு தன்னுடைய கதையை சொல்லி முடிச்சுது அந்த பிரேதம். சமஸ்காரம், சஞ்சயனம், விருஷோசர்க்கம், சோடசடம், சபிண்டிகரணம், மாசிகம், சிரார்த்தம்னு இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் நிறைய இருக்குது. ஒண்ணு இறந்தவரோட மகன் செய்யணும், இல்ல உறவினர்கள் யாராச்சும் செய்யணும். அப்படி செய்யலன்னா இறந்து போன அந்த ஆத்மாவால யமலோகத்துக்கு போக முடியாது. யமலோகத்துக்கு போனதுக்கு அப்புறமா தான் சொர்க்கமோ இல்ல நரகமோ கிடைக்கும். ஒரு மன்னர் தன்னுடைய நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் உறவினர் முறை, உறவினர் முறையில எனக்கு நீங்க தான் காரியங்களை செய்யணும்னு வேண்டி நின்னுச்சு அந்த பிரேதம். அப்போ அரசர் கேக்குறாரு, பிள்ளை இல்லாட்டி மட்டும்தான் இந்த பிரேத ஜென்மத்தை அடைவாங்களா, இல்ல வேற ஏதாச்சும் காரணம் இருக்கான்னு. அதற்கு அந்த பிரேதம் சொல்லுச்சு, அரசே, நல்லவங்களோட சொத்துக்களை அபகரிச்சவங்க, ஒரு பெண்ணுடைய உடைமைகளை திருடினவங்க, சிறு குழந்தைகள், அந்தணர்கள், ஊனமுற்றவர்கள் சொத்துக்களை எல்லாம் அபகரிச்சவங்க யாரா இருந்தாலும் அவங்க எத்தனை தான தர்மங்கள் செஞ்சிருந்தாலுமே கூட கண்டிப்பா யமலோகத்தை அடைய முடியாது, பிரேதாத்மாவாத்தான் அலையணும்னு. அது மட்டும் இல்ல அரசரே, சகோதரிகளா நினைக்க வேண்டிய தன்னுடைய குலத்தை சார்ந்த பெண்களை விரும்பினவங்க, அடுத்தவர் மனைவி மேல ஆசைப்பட்டவங்களுக்கு இதே பிரேத ஜென்மம் தான் கிடைக்கும். ஏழைகளை ஏமாற்றி அவங்க பொருட்களை எல்லாம் அபகரிச்சவங்க, போர்னு வந்தா சண்டை போட்டு வீர மரணம் அடையணும், அப்படி இல்லாம புறமுதுகு காட்டி ஓடுனவங்களுக்கும் செய்நன்றி மறந்தவங்கன்னு எல்லாருக்குமே இந்த பிரேத ஜென்மம் தான் கிடைக்கும்னு சொல்லுச்சு.
பப்ருவாகனன் மறுபடியும் கேக்குறா, உன்னை போல பிரேத ஜென்மத்தை அடைஞ்சு கஷ்டப்படுற ஆத்மா அதுல இருந்து விடுபட என்ன செய்யணும்னு. அதற்கு அந்த பிரேதம் மறுபடியும் சொல்லுச்சு, இறந்தவருடைய மகனோ இல்ல உறவினர்களோ இறந்து போன அந்த ஆத்மாவுக்கு பித்திரு காரியம் செய்யணும். அப்படி செஞ்சாதான் அந்த ஆத்மா பிரேத ஜென்மத்திலிருந்து விடுபட்டு யமலோகத்தை அடையும். அரசரே, நான் தர்ற சின்ன காணிக்கையை ஏத்துக்கிட்டு எனக்கு செய்ய வேண்டிய எல்லா சடங்குகளையும் செஞ்சு முடிச்சு நான் இந்த பிரேத ஜென்மத்திலிருந்து தப்பிக்க வழி செய்யுங்கன்னு சொல்லிட்டு தன்கிட்ட இருந்த விலை மதிப்பு மிக்க ஒரு மாணிக்க கல்லை எடுத்து கொடுத்துச்சு. உனக்கு செய்ய வேண்டிய எல்லா பித்ரு காரியங்களையும் நானே செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த மாணிக்க கல்லை வாங்கிக்கிறான் பப்ருவாகனன். இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு வீரர்கள் வந்துடுறாங்க. வீரர்களை பார்த்ததுமே அந்த பிரேதாத்மா மறைஞ்சு போயிடுது. பப்ருவாகனன் அந்த வீரர்களோட தன்னுடைய நாட்டுக்கு வந்து சேர்றாரு. நாட்டுக்கு வந்து சேர்ந்ததுமே முதல் வேலையை அந்த பிரேதாத்மாவுக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் முறைப்படி செய்யறாரு. செஞ்சு முடிச்சதுமே அந்த பிரேதாத்மாக்கு விடுதலை கிடைச்சு யமலோகத்துக்கு போயிடுச்சுன்னு தேவனுடைய கதையை கருடன் கிட்ட சொல்லி முடிக்கிறாரு விஷ்ணு. ஆனாலுமே கூட கருடனுடைய மனசுல இருந்த சந்தேகங்கள் இன்னும் தீரல. பகவானே, வேற என்னென்ன பரிகாரங்கள் எல்லாம் செஞ்ச பிரேத ஜென்மத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னு கேக்குறாரு. எண்ணெய் நிறைஞ்ச குடத்தை பெரியவர்களுக்கு தானமா தரணும். நெய்யும் பாலும் கலந்த குடத்தை அஷ்டபாலகர்களுக்கு ஆராதனை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா மக்களுக்கு தானம் தரணும். இப்படியெல்லாம் செஞ்சா பிரேத ஜென்மத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னு சொல்லி முடிக்கவும் கருடன் ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னுடைய அடுத்த சந்தேகத்தை கேக்குறாரு. பரந்தாமா, ஒருவேளை யாருமே இறந்தவர்களுக்கு சடங்குகள் செய்யலனா அந்த பிரேத ஜென்மம் என்னென்ன செய்யும்னு. அந்த பிரேதாத்மா யாரையுமே நிம்மதியா வாழ விடாது. தான் பெற்ற பிள்ளைகளுக்கு தான் அதிக அளவு கஷ்டங்களை கொடுக்கும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்காம இருக்க தன்னால என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செய்யும். முக்கியமா தொழில நஷ்டத்தை ஏற்படுத்தும். செத்தா என்ன தப்புங்கிற அளவுக்கு அவங்கள யோசிக்க வைக்கும். பொதுவா பாத்தீங்கன்னா முன்னோர்கள் இறந்த திதி அன்னைக்கு நம்ம அவர்களுக்கு வழிபாடு செய்வோம் இல்லையா? அன்றைய தினம் அவர்கள் கடவுளா நம்ம வீட்டுக்கு வந்து நம்மள ஆசீர்வாதம் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கவே விடாது. அதாவது நம்ம பித்ருக்கள் நம்ம வீட்டுக்குள்ள வராத மாதிரி அவங்கள துரத்தி விட்டுடும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு அடுத்ததா தன்னுடைய குலத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் அதிக அளவு துன்பத்தை கொடுக்கும். யாரெல்லாம் நிறைய தான தர்மங்கள் செஞ்சாங்களோ, தீர்த்த யாத்திரைக்கு போய் தங்களுடைய பாவத்தை கரைச்சாங்களோ அவங்களையெல்லாம் அந்த பிரேதாத்மாவால எதுவுமே செய்ய முடியாதுன்னு விஷ்ணு சொல்லி முடிக்கவும் கருடன் மறுபடியும், பரந்தாமா, இந்த பிரேதாத்மா நம்மளை பின்தொடர்ந்து வர்றதை என்னென்ன அறிகுறிகள் மூலமா தெரிஞ்சுக்கலான்னு கேக்குறாரு. குழந்தை பிறந்த உடனே இறந்து போறது, நல்லா பேசிட்டு இருந்த நண்பர்கள் திடீர்னு சண்டை போட்டு எதிரிகளா மாறுறது, நம்ம எந்த ஒரு தொழில கேலி செஞ்சு கேவலமா பேசணுமோ அதே தொழில செய்யற அளவுக்கு நாம தள்ளப்படுறது, ஒருத்தரை கொல்லலாம்ங்கிற எண்ணம் நம்ம மனசுக்குள்ள தோணுவது, நல்லதை மட்டுமே யோசிச்சு நம்ம மூளை அதை நிறுத்திட்டு கெட்டதை மட்டுமே நினைக்கிறது, நாம பெற்ற பிள்ளைகள் நமக்கு எதிரா திரும்புறது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அவங்க பிரிஞ்சு போய் பிள்ளைகள் அனாதையா இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நம்ம தூங்குறப்ப அந்த பிரேதாத்மா ரொம்ப கோரமான வடிவெடுத்து நம்ம கனவுல வந்து நம்மள பயமுறுத்தும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நடக்குதோ அப்பயே அந்த நபர் புரிஞ்சுக்கணும், என்னுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை பாக்கி இருக்குன்னு. அந்த கடமைகளை எல்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த பிரேதாத்மா நம்மளை சுத்தி சுத்தி வந்துகிட்டே தான் இருக்கும், நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். இப்படி தன்னுடைய தெளிவான விடைய தந்து கருடனை ஆச்சரியப்படுத்துறாரு விஷ்ணு பகவான். மனம் தெளிவடைந்து ரொம்ப சந்தோஷப்பட்ட கருடன் விஷ்ணுவுக்கு நன்றி சொல்லிட்டு தன்னுடைய பயணத்தை தொடர இந்த கதை இனிதே முடிவடைகின்றது. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.